Astro Bakthi Talks என்ற இந்த சேனலுக்கு உங்களை அன்புடன் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் குருஜி கல்யாணராம அய்யர், குரோம்பேட்டை, சென்னையில் இருக்கிறேன். வருகிற மார்ச் மாதம் 6ஆம் தேதி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி அன்றைக்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு சிஸ்டம் இருக்கிறது. திருக்கண பஞ்சாங்கத்தில் ஆல்ரெடி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு திருக்கணித பஞ்சாங்கத்தில் சொல்கிறாங்க. ரைட். இருந்தாலும் இந்த வாக்கிய பஞ்சாங்கம்தான் பலன்களுக்கு விசேஷமானது. நம்பர் 1. நம்பர் 2, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்களையும் இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. உதாரணமாக திருநள்ளார், அந்த கோயிலில் கூட அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, நாங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி தான் நாங்கள் எடுத்துக்கிறோம், திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் நாங்கள் எடுத்துக்கல. இன்னொரு உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கத்தும் வாக்கியமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். திருநள்ளாரில் கூட ரெண்டையும் கூட நாங்கள் பூஜை பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்துட்டாங்க. இப்படி இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த தான் மார்ச் மாதம் 6ஆம் தேதி 6 சனி பெயர்ச்சி தான் கரெக்ட்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அது இருக்கட்டும். எல்லா கோயில்லையும் அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் எல்லா அனுஷ்டானங்களும் பார்த்துக்கிறாங்க. ப்ளஸ் நாங்கள் ஜோசியர் பார்க்குறோம். இதில் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்து பிரகாரம் தான் பலன்கள் நல்லா இருக்குது. இன்னும் கேட்டால் தென்னாட்டில் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இருக்க ஜோசியர்களும் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் 28 எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதனால் எல்லாமே இப்படி தான் பண்ணுவாங்க. அதான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ரைட், அப்படி தான் எடுத்துக்கோங்க. ரைட். பலன்கள் பிரகாரம் அதுதான் கரெக்டாக இருக்குது. ரைட். இப்போது சனீஸ்வர பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட். இதில் ஏழரை சனி எல்லாருக்கும் தெரியும். அந்த 3 ராசியில் இருக்கும்போது அந்த ஏழரை சனி இருக்கும். இப்போ மகர ராசிக்கு விடுபடுறார், மேஷ ராசிக்கு சேர்றார். மேஷ ராசிக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பம். ரைட். இப்போது கும்பராசிக்கு, மீனராசிக்கு, மேஷ ராசிக்கு 3 இடத்துக்கும் சனீஸ்வர பகவான் ஏழரை சனி பலனை கொடுப்பார். அதை பற்றி பலன்கள் என்ன பண்ணணுங்கிறது பிற்பாடி பார்ப்போம். ஆனால் நல்லா கவனிச்சிக்கோங்க, சனி இந்த 3, 6, 11 இருக்கும்போது விசேஷமான பலன்களை கொடுப்பார். அது ஒன்றையும் நல்லா கவனிச்சுக்கணும். ஏழரை சனி ஏழரை சனிங்கிறது 12 1 2 மூணாம் இடத்துக்கு வரும்போது அது பேர் லக்ஷ்மிகரம்னு பேர். ஏழரை சனி முடிஞ்சு அந்த ஒரு 2.5 வருஷம் மூணாம் இடம் லக்ஷ்மிகரம். லக்ஷ்மிகரம்னாலே மகாலட்சுமி கடாட்சத்தோடு அல்ல, அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். அந்த 2.5 வருஷம் சனீஸ்வரன். அது அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துக்கு வரும்போதும் விசேஷமான பலன்களை கொடுப்பார். அடுத்தது 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான டைம். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த 11ஆம் இடங்க லாபஸ்தானம். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். அப்படி வரும்போது அது ஒரு விசேஷமான பலன்கள் கொடுப்பார். இதை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்பயுமே ப்ரீ பிளான்டுன்னு உண்டு எல்லாத்துக்குமே சார். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் பிளானிங் is ரொம்ப முக்கியம். நம்ம இந்த கிரக சூழ்நிலைகளை அனுசரித்து நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டோம்னாக்கா நிச்சயமாக ஜெயிக்கலாம். அதே மாதிரி சனீஸ்வர பகவான் 7 நாட்டு சனியில் கஷ்டத்தை கொடுப்பார், அலைச்சலை கொடுப்பார், பிரச்சனையை கொடுப்பாருனாலும் அஷ்டம சனின்னு ஒன்று இருக்குது. அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டமம்னா அர்த்தம், அர்த்தம் பாதி, அஷ்டமத்தில் பாதி, 4, நாலாம் இடம். நாலாம் இடத்துல இருக்கும்போதும் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார், அஷ்டமத்தில் இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார், ஏழாம் இடம் கண்டக சனி இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை அனுசரித்து பண்ணிக்கணும். சார், எப்படியாப்பட்ட ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லை, அது போகத்தான் செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கிறோம். ஏதோ ஒரு மருந்து, அலோபதியோ நான் சித்தா மருந்தோ ஆயுர்வேதமோ எடுத்து சரி பண்ணிக்கிறோம். அது மருந்து சரி பண்ணிக்கணும், சரியாக போகுது. அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும் நம்ம சரியான பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டோம்னாக்கா அந்த பரிகாரத்தை, அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம் அந்த பரிகார பலன்களால். இன்னொன்று, எந்த தெய்வமும் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னா அது பரிகாரங்கள் செய்ய விடாது. ஆனால் அதையும் மீறி தான் நம்ம பரிகாரங்கள் செய்யணும். பரிகாரங்கள் செஞ்சிட்டாக்கா அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. ஏன்னா அதுக்கெல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுகள். அதனால தான் சரியான பரிகாரத்தை கேட்டுட்டு சரியான பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு நிச்சயமாக அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. உதாரணமாக சனீஸ்வர பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் நம்ம பண்ணிட்டோம்னாக்கா அவர் நிச்சயமாக நம்மளுக்கு கெடுதல் பண்ண மாட்டா. இதுதான் ரொம்ப முக்கியம் சார். இப்போது ஒரு ஒரு ராசிக்கு ஒன்றுன்னு தனித்தனி பலன்களை நம்ம பார்ப்போம். அது ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தேவைப்படுற விஷயம். கொஞ்சம் விவரமாக சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்ல போகிறேன். சனிப்பெயர்ச்சி பொதுவாகவே சனிப்பெயர்ச்சின்னு எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். ஆனால் ரிஷபராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து 11ஆம் இடத்துக்கு வரார், லாபஸ்தானத்துக்கு வரார். லாபம் எல்லாமே. ப்ளஸ் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து யோகாக்காரன், 9க்கும் 10க்கும் உடைய தர்ம கர்மாதிபதி அவன். அப்போ அந்த யோகாரகன் 11ஆம் இடத்துக்கு வராங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ரைட் சார், நம்ம ஒரு வேலை செய்கிறோம், எஃபிஷியண்ட்டாக சில சமயத்தில் தான் இருப்போம். மார்னிங் டைமில் எஃபிஷியண்ட்டாக இருப்போம், சாயந்தரம் கொஞ்சம் குறையும், அப்படி குறையும் இல்லையா? அதே மாதிரி எஃபிஷியண்ட்டாக இருக்கும்போது நல்லா வேலை செய்யணும். அதே மாதிரி நம்மளுக்கு டைம் நல்லா இருக்கும்போது நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். இப்போ இந்த 2.5 வருஷம் வந்து ரொம்ப சாதகமாக இருக்க போகிறார். எஸ்பெஷலி லாபஸ்தானம்ங்கிறபோது எல்லா விஷயமும் நம்மளுக்கு சாதகமாகும். ரைட்டு. எஸ்பெஷலி பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது ப்ராஃபிட்ஸு, எக்ஸ்டென்ஷன் ஆஃப் பிஸ்னஸ்ஸு, இன்னொரு நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கிறது, டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளுக்கு லேபருடைய சப்போர்ட், மெயினாக லேபருடைய சப்போர்ட், இதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும் போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இப்போ ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, நம்மளுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்லா கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும், மானிட்டரி பெனிஃபிட், எலிவேஷன் எல்லாமே கிடைக்கும். மிடில் ஏஜில் இருக்கீங்க, வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு உண்டான எல்லா வீடு, மனை, வாகனங்கள், இந்த பெனிஃபிட்லாம் கிடைக்கும். பசங்களாக இருக்கீங்க, நல்ல படிப்பு வரும், நல்ல கணம். முதல்ல இந்த அப்சர்விங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம்ல, அது கொடுப்பார். அப்சர்விங் கெப்பாசிட்டி வந்தால்ச்சே நம்மளுக்கு புத்தி வளரும். படிப்பில் நல்லா இருக்கும், தேர்ச்சி நல்ல மார்க் வாங்க முடியும். வெளிநாட்டில் இருக்காங்க பாருங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இது சாதகமான. வெளிநாடு வேலைகள் தேடுறவங்களுக்கு இந்த டைம் கண்டிப்பாக கிடைக்கும். தேடுறவங்களுக்கு அதை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அதே சமயத்தில் 3ஆம் இடம்ங்கிறது லக்ஷ்மிகரம்னு பேர். அந்த 11ஆம் இடத்துங்கும் போதும் அந்த லக்ஷ்மிகரத்தில் கொஞ்சம் கொடுப்பார், லாபஸ்தானம் இல்லையா? அப்போ நம்மளுக்கு எந்தெந்த விதத்தெல்லாம் நம்மளுக்கு நன்மை கிடைக்குன்னு யோசிச்சு பாருங்கள். நல்லா கவனிங்க. பணம், பொருள், செல்வம், வீடு, மனை, வாகனங்கள், பால்பாக்கியம், சுப சௌக்கிய சௌகரியங்கள், சௌபாக்கியங்கள், தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், பட்டு வஸ்திரங்கள், நகைகள், நல்ல வருமானங்களான இந்த 16 விஷயங்களும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். வாழ்க்கைக்கு வேண்டியது எல்லாம் இதில் இருக்குது. அந்த 11ஆம் இடத்துல வரும்போது எவ்வளோ நன்மைகள் பார்த்தீங்களா? அப்போ இதை நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? நம்ம சாதாரணமாக தான் வாழ்க்கை ஓடிடும். இப்போ தான் நீங்கள் உங்களுக்கு ஒரு 40 வயசுன்னு வச்சுக்கோங்க, இப்போ தான் எஸ்எல்சி படித்த மாதிரி இருக்கும், ஓடி போச்சு 25 வருஷம். அது மாதிரி இந்த 2.5 வருஷம் கட்ட கட்ட கட்டன்னு ஓடிப்படும். அதை நீங்கள் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாது. நான் ஜென்ரலாக எங்கள் ஜோசியம் பார்க்கணும்னு சொல்லுவேன், நீங்கள் தூங்காத வேலை செய்யணும். தூங்காத வேலை செய்யணும்னு அர்த்தம் கிடையாது. மேக்சிமம் டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கினா அது சாதகமான டைம் இல்லையா, நம்மளுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்து சார் 30 வருஷத்தில் அந்த ஒரு 3 இடத்துல இருக்கும்போது தான் நல்ல பலன் கொடுப்பார். மிச்சம் 9 இடத்துல இருக்கும்போது சுமாரான பலன் தான் கொடுப்பார் இல்லையா? அப்போ 30 வருஷத்தில் ரவுண்டில் ஒரு 7-6 வருஷம் தான் நல்லா நல்லா இருக்கும். அதில் இந்த 2.5 வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? அதனால் இந்த ரிஷபராசிக்காக நான் சொன்ன இருக்கிற எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஹெல்த்து நல்லா இருக்கும், அதையும் பார்த்துக்கணும் இல்லையா? ஹெல்த்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டு, கனிம வளத்தில் இருக்கிறவங்க, மிஷினரி சம்மந்தப்பட்ட ஸ்பேர் பார்ட் சம்மந்தப்பட்டவங்க விஷயத்தில் இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசித்து நல்லா பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா சக்ஸஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன சொல்லியிருக்கேன், லாபஸ்தானத்துக்கு வரார், அதாவது உத்தியோகம், வருமானம், அந்த சம்மந்தம். அப்போ பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு வந்து பணப்புழக்கம், லிக்விடிட்டி எப்பயுமே கேஷ் கையில் இருக்கும். ப்ளஸ் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி மிஷினரிஸ், லேண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பின்னாடி நம்மளுக்கு வந்து முதல்ல என்ன சொல்லியிருக்கேன் நான் வந்து அனுபவத்தை கொடுக்குறவர் தான் சனீஸ்வர பகவான். இப்போது இந்த 2.5 வருஷத்துக்குள்ளார லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குண்டான பணப்புழக்கம் கிடைக்கும், பணம் கிடைக்கும். அதை நம்ம நல்லா லாங் டேர்ம் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். சுப செலவுகளும் பண்ணிக்கிறது அவருக்கு பிடிக்கும். அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனுடைய பலன் அடுத்து வர்ற 30 வருஷத்துக்கு கிடைக்கும். ஏன்னா அடுத்து இதே மாதிரி 2.5 வருஷம் 30 வருஷம் கழிச்சு தான் வரும். அதனால் சார், ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொன்னாங்க. ஏன் மற்ற பட்டத்தில் விளைஞ்சா வராதான்னாக்கா அந்த பட்டம் அந்த செடி வளர்கிறதுக்கு சாதகமான டைம். அதே மாதிரி உங்களுக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு சில பேசிக்ஸ் விஷயங்கள் பண்ணிக்கிறது இப்போ சாதகமான டைம். அந்த சாதகமான டைம் நல்லா பிளான் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ரைட். அடுத்தது பரிகாரங்களும் கொஞ்சம் பண்ணிக்கணும். ஏன்னா பொதுவாக சனீஸ்வரன் நல்ல பலன் கொடுப்பார், குடும்ப சூழ்நிலைக்கும் நல்ல பலன் கொடுப்பார். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்க, குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சஷ்டி அப்த பூர்த்தி, சதாபிஷேகம், பீமர சந்தை, இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் சந்தோஷமான தேவையான ஒரு நிகழ்ச்சிகள். இதெல்லாம் இப்போ நடக்கிற டைம்கள் இதெல்லாம். அதை நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணி ஈஸியாக கடந்துடலாம், ரொம்ப கஷ்டம் இல்லாமல் கடந்துடலாம். அதுக்கு உண்டான அமைப்புகள் நம்மளுக்கு அப்படியே வரும். அது ஆனால் பிளான் பண்ணி செய்யணும் இல்லையா? அதனால் பிளான் பண்ணிக்கிட்டோம்னா இதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் சாதகமாக வரும். அதனால் எதுக்கு நம்ம இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணுறோம்னா, இந்த சாதகமான டைம் நல்ல சாதகமாக ஆக்கிக்கோணுங்கிறதுக்காக தான் இந்த பிளானிங்கிறது பண்ணுறோம். சனீஸ்வரன் இந்த நேரத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். இதெல்லாம் பண்ணிக்கோங்க. பரிகாரங்கள் பண்ணும்போது சார், இப்போ எல்லா ஹெல்த்தியாக இருக்கவங்களும் ஒரு நாள் சளி பிடிக்கும், ஜுரம் வரத்தான் செய்யும், ரைட். அந்த மாதிரி சமயத்தில் என்ன மெடிசின் எடுத்துக்கிறோம், கூடயே அந்த மல்டி விட்டமின்ஸ் எதாவது டானிக்கு, மல்டி விட்டமின், good food எதுனா கொஞ்சம் எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த மருந்து கூட நல்லா வேலை செய்யும், தெம்பாக இருக்க முடியும். கரெக்ட் தானே? அதே மாதிரி இப்போ நம்மளுக்கு சாதகமாக இருக்கார் சனீஸ்வர பகவான், அவர் விட்டுறவும் கூடாது. நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம் சொல்கிறதுனா, செலவில்லாத உயர்ந்த உபாயங்கள் தான் சொல்லுவோம். செலவில்லாத உயர்ந்த உபாயங்கள், செலவு பண்ணி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதனால் இந்த சாதகமான டைமில் கூட சரிதான். முக்கியமான பரிகாரம், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்கிற நவக்கிரகத்தை சனிக்கிழமை காலம்பரம் மத்தியானமோ சாயந்தரமோ, முடிஞ்சால் சாயந்தரம் பெஸ்ட்டு. அந்த சாயந்தர வேளையில் 9 பிரதர்ஷனம் ஆத்மார்த்தமாக பண்ணுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது மொத்த சாதகமான பீரியட் பலனும் நம்ம வாங்கிக்க முடியும். சார், இப்போ ஒரு காலத்தில் வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது, புரியாது உங்களுக்கு. நாங்கள்லாம் சின்ன வயசில் படிக்கும்போது 33 மார்க்கு 32 மார்க் வாங்கினாக்கா அந்த 2 மார்க் 3 மார்க்கு கிரேஸ் மார்க்குன்னு போட்டு 35 மார்க் போட்டு பாஸ் பண்ணி விட்ருவாங்க. 35னா பாஸ், 32 வாங்கினா கூட போகிறோம், 33 34 கிரேஸ் மார்க். இப்போ 98% வாங்கினா கூட சில விஷயத்தில் சாதிக்க முடியுதான்னு தெரியல. 90னா 90 தானா நீர்வாங்க இப்போ. அப்போ நம்ம காம்படிஷன் அதிகம். அப்போ நம்ம வந்து ரொம்ப படிப்புலையும் சரி, படிப்பும் நல்லா படிக்கணும், தெய்வ அனுகிரகம் நம்மளுக்கு தேவை. அதனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸும் சரி, இந்த மாதிரி விஷயங்களை தான் சொல்ல வரேன். இதில் வந்து நமக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கிறதுக்கு நம்ம இப்போ சனீஸ்வர ரிஷபராசிக்கு நல்லா இருந்தாலும் சாப்பாட்டில் உப்பு மாதிரி அந்த அவருடைய பிரார்த்தனைகள் ப்ளஸ் பரிகாரங்கள் சின்ன சின்னதாக பண்ணிக்கிட்டாக்கா நம்மளுக்கு நினச்சதை கூட அவர் நிறைய கொடுப்பார். முதலே சொல்லியிருக்கேன், அவரை பார் கொடுப்பாரும் இல்லை, அவர் பார் கெடுப்பாரும் இல்லை. இப்போ ரிஷபராசிக்காரர் கொடுக்குற டைம் சார், ஒருத்தர் கொடுக்குறாருன்னா நம்ம வாங்கிக்கணும் இல்லையா, உதாசீனம் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால் கொடுக்கறத வாங்கிக்கணும். அதை ஸ்ரத்தையாக வாங்கிட்டோம்னா மேலும் மேலும் வளரும். இந்த சூஷ்மத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் இந்த 2.5 வருஷம் நல்லா இருக்கிறதோடு இல்லை, அடுத்து வர்ற 30 வருஷத்துக்கு பேஸ்மெண்ட் உருவாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். சார், ஒரு வீடு கட்டுறீங்க, 2 மாடி கட்டலான்னு கட்டுறீங்க, அது அந்த மாதிரி பேஸ் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் இன் ஃபியூச்சரில் அது 5 மாடி ஆக்கணுன்னா நீங்கள் ஆரம்பத்திலேயே அந்த 2 மாடிக்கு உள்ள பேஸ்மெண்ட் போடக்கூடாது, 5 மாடிக்குள்ளே பேஸ்மெண்ட் போட்டு 2 மாடி கட்டி விட்டுக்கலாம். அப்புறம் முடியும் போது 3 4 5 பண்ணிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி பேஸ் லைஃப்பில் உருவாக்குற டைம் இந்த டைம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, சுபீட்சமாக இருங்கோ. இந்த ரிஷபராசிக்காரர் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லலான் இருக்கிறேன். இந்த அரசியல் சம்மந்தப்பட்டு இருப்பாங்க.
சனீஸ்வர பகவான் வெகுஜன ஒரு பிராப்தம்னு சொல்கிறது. நிறைய மக்கள்கிட்ட நம்மளுக்கு நல்ல பேர் வரும்னா அது சனீஸ்வர பகவான் தான் கொடுப்பார். இப்போ லாபஸ்தானத்துக்கு வரார் இல்லையா, அதனால் அரசியலில் ஈடுபட்டு இருக்கவங்க இந்த டைம் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். இந்த டைமில் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய விஷயங்களில் ப்ளஸ் பாயிண்ட் உண்டு. முதல்ல சொன்ன மாதிரி தான் நல்ல டைமில் பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். அதுவும் வர்ற டைம் வந்து ஒரு எலெக்ஷன் வர்ற டைம் இருக்கு இல்லையா, அதனால் கீழே இருக்கவங்க, மிடில் மேலே இருக்கவங்க எல்லாருமே அந்தந்த பொசிஷனில் இருக்கிறவங்க மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் அரசியலுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனால் அது கொஞ்சம் அரசியல் இருக்கவங்க நல்லாவே யூஸ் பண்ணிக்கோங்க இந்த டைமை.